இன்டர்நேஷனல் மீடியாவில் பல்வேறு வகையான செய்திகள் வெளியாகி வருகின்றன. மோடிக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. முன்பு ஒரு வீடியோவில் நான் குறிப்பிட்டது போல் இந்திய பிரதமர் ஏன் அங்கு செல்லவில்லை என்பதற்கான காரணத்தை இந்திய வெளியுறவு அமைச்சர் விளக்கியுள்ளார். ஒரு இந்திய பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதியின் நிகழ்ச்சிக்கு செல்வது வழக்கமில்லை. இதன் பகுதியாக செல்லவில்லை. மூன்று முறை சென்று பார்த்துவிட்டு என்னை அழைக்க வேண்டும் என்பது போன்ற அர்த்தமற்ற வார்த்தைகளை ராகுல் காந்தி இந்திய பாராளுமன்றத்தில் கூறிய பின்னர் அவரே மன்னிப்பு கேட்டார். இதுதான் ராகுலை பற்றி நான் அடிக்கடி குறிப்பிடும் இம்மெச்சூரிட்டி. ஒருபோதும் முதிர்ச்சியை காட்டாத ஒரு தலைவர். இந்த விஜயத்துடன் தொடர்புடைய விஷயங்களை பார்ப்போம். வர்த்தகம் தொடர்பான பிரச்சனைகள் பெரும்பாலும் தீர்ந்துவிட்டன. இந்தியாவுக்கு எதிராக விதிக்கப்பட்ட வரிகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்தியா அமெரிக்காவிலிருந்து பொருட்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. இதன் பட்டியல்களை வழங்கும் நிலையில் உள்ளது.